யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரே தெருவுல ரெண்டு பேர் நடந்து போறாங்க. ஆனா ஒருத்தருக்கு அது ரொம்ப அழகா தெரியுது, இன்னொருத்தருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இது எப்படி? நம்ம பாக்குற உலகம் ஏன் ஆளுக்காளு இவ்வளவு வித்தியாசமா இருக்கு? வாங்க, இந்த ஒரு ஆழமான ரகசியத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சரி, முதல்ல ஒரு கேள்வி. நீங்க பாக்குற இந்த உலகம் நிஜமான உலகமா? இல்ல இல்ல, இது ஏதோ தத்துவ கேள்வி கிடையாது. இது நம்ம பார்வையின் அடிப்படையையே கொஞ்சம் அசைச்சு பாக்குற ஒரு கேள்வி. நாம எல்லாரும் ஒரே உலகத்துல தான் இருக்கோம். ஆனா நம்ம ஒவ்வொருத்தரும் பாக்குற உலகம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப தனித்துவமானது. அது எப்படின்னு தான் பார்க்க போறோம். அடுத்ததா நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். உங்கள் கண்கள் வழியாக உலகம். அதாவது நம்ம எப்படி விஷயங்களை பாக்குறோம், நம்ம பார்வை எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மையக்கருத்து இருக்கு. அதாவது நீங்க ஒருத்தரையோ ஒரு இடத்தையோ இல்ல ஒரு பொருளையோ எப்படி பாக்குறீங்கங்கிறது அது முழுக்க முழுக்க உங்களை பொறுத்தது. உங்க அனுபவம், உங்க உணர்ச்சி, உங்க மனநிலை, இது எல்லாமே சேர்ந்துதான் உங்க பார்வைய உருவாக்குது.
ஒரு சிம்பிள் உதாரணம் பாருங்களேன். ஒரு புலியோட கண்ணுக்கு ஒரு மனுஷன் எப்படி தெரிவான்? வெறும் சாப்பாடாதான் தெரிவான். ஏன்னா அதோட மொத்த உலகமும் உயிர் வாழ்றத சுத்தி தான் இருக்கு. சரி, இப்ப அதே மனுஷனை ஒரு போர்க்களத்துல நிக்க வச்சு பாப்போம். அங்க என்ன ஆகும்? அவன் கூட நிக்கிறவங்களுக்கு அவன் ஒரு நண்பன், ஒரு தோழன். ஆனா எதிரணிக்கு அவன் ஒரு எதிரி. பாருங்க, சூழல் மாறினதும் பார்வை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு.
கடைசியா அதே மனுஷன் வீட்டுக்கு போறான். அங்க அவனோட மகனோட பார்வையில அவன் யாரு? ஒரு பாசமான அப்பா. பாத்தீங்களா? ஒரே ஆள்தான், ஆனா ஒவ்வொருத்தரோட பார்வைக்கும் அவர் வேற வேற மாதிரி தெரியறாரு. இதுதான் நம்ம மனசோட பார்வைக்கு இருக்கிற சக்தி.
இந்த ஒரு ஆழமான விஷயத்த ரொம்ப அழகா விளக்க வேதாந்தத்திலேருந்து ஒரு சூப்பரான உவமை கதை இருக்கு. இந்த கதை நம்ம பார்வை எப்படி நம்ம மனசோட ஒரு பிரதிபலிப்பா இருக்குங்கிறத நமக்கு புரிய வைக்கும்.
சரி, வாங்க அந்த ரெண்டு இளவரசர்களோட கதைக்குள்ள நாம போகலாம். இந்த கதை நம்ம பார்வை பத்தி என்ன சொல்ல வருதுன்னு பாப்போம்.
இந்த கதையில வர்றவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் யுதிஷ்டிரர், பாண்டவர்கள்ல மூத்தவர். இன்னொருத்தர் துரியோதனன், கௌரவர்கள்ல மூத்தவர். ரெண்டு பேருமே சகோதரர்கள் தான்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருமே ஒரே ராஜ குடும்பத்துல பிறந்தவங்க, ஒரே அரண்மனையில வளர்ந்தவங்க. ஏன் ரெண்டு பேருக்கும் ஒரே குரு தான் பாடம் சொல்லி கொடுத்தாரு, துரோணர். சோ அவங்களோட வளர்ப்பு, அவங்களுக்கு கிடைச்ச கல்வி எல்லாமே ஒண்ணுதான்.
அப்போ ஒரு நாள் அவங்களோட குரு துரோணர் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பரீட்சை வைக்கிறார். அது அவங்களோட தேடலையும் அதுல அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கங்கிறதையும் பத்தின ஒரு பரீட்சை.
அந்த டெஸ்ட் ரொம்ப சிம்பிள். யுதிஷ்டிரரை கூப்பிட்டு இந்த உலகத்துல ஒரே ஒரு கெட்டவனையாவது கண்டுபிடிச்சிட்டு வான்னு சொல்றாரு. அடுத்ததா துரியோதனனை கூப்பிட்டு நீ போய் இந்த உலகத்துல ஒரே ஒரு நல்லவனையாவது கண்டுபிடிச்சிட்டு வான்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் ஒரே உலகத்தை நோக்கி தான் தங்களோட தேடல ஆரம்பிக்கிறாங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு யுதிஷ்டிரர் திரும்பி வராரு. அவர் சொன்ன பதில் அங்க இருந்த எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சது. அவர் சொல்றாரு, குருவே, நான் உலகம் முழுக்க தேடிட்டேன். ஆனா என்னால ஒரு கெட்டவனை கூட கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஏதோ ஒரு நல்லது இருக்கு அப்படின்னாரு.
அடுத்து துரியோதனன் வந்தான். அவனோட பதிலும் அதே மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. அவன் சொன்னா, குருவே, நான் எவ்ளோ தேடியும் ஒரு நல்ல மனுஷனை கூட பார்க்க முடியல. ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஏதோ ஒரு கெட்ட குணம் ஒளிஞ்சுகிட்டு தான் இருக்குன்னு சொன்னான். யோசிச்சு பாருங்க, ஒரே உலகம், ஆனா ரெண்டு பேருக்கும் கிடைச்சது முற்றிலும் எதிரான முடிவுகள். இது எப்படி சாத்தியம்?
இந்த கதையோட மர்மம் ஆன்மீக கண்ங்கிற ஒரு ரகசியத்துல அடங்கியிருக்கு. அத நாம புரிஞ்சுக்கிட்டா இந்த மர்மம் தானா விலகிடும். வேதாந்தம் ரொம்ப அழகா சொல்லுது. ஒருத்தரோட மனம் எப்படி இருக்கோ அவரோட கண்ணும் அப்படியே இருக்கும். அதாவது நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதத்தான் நம்ம கண்கள் வெளியில தேடும், அதத்தான் பாக்கும்.
அப்போ இந்த ஆன்மீக கண்ணா என்ன? இது ஞானிகள், புனிதர்கள் கிட்ட இருக்கிற ஒரு தெய்வீக பரிசுன்னு சொல்லப்படுது. இந்த பார்வை இருக்கிறவங்களால இந்த படைப்புல இருக்கிற எல்லாத்துலயும் ஒரு நன்மையையும் ஒரு தெய்வீகத்தன்மையும் பார்க்க முடியும். யுதிஷ்டிரர்கிட்ட அந்த பார்வை இருந்துச்சு.
அதனால இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, நாம பாக்குற இந்த வெளி உலகம் இருக்கே, அது நம்ம உள் மனசோட ஒரு கண்ணாடி மாதிரி தான். நமக்குள்ள நல்லது நிறைஞ்சிருந்தா வெளியும் நல்லதுதான் தெரியும். நமக்குள்ளே தீமை இருந்தா உலகமும் தீமையாதான் தெரியும்.
சரி, இந்த விளக்கத்தோட கடைசில உங்ககிட்ட ஒரு கேள்வி. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. உங்க கண் இந்த உலகத்துல எதை பாக்குது? நீங்க பாக்குற விஷயங்கள் உங்க மனச பத்தி உங்களுக்கு என்ன சொல்லுது?